அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இந்த ஏப்ரல் மாசத்தோட கிவ் அவே வீடியோ நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த கிவ் அவே வீடியோ இதுதான் உறவுகளே. ஆமாங்க, போன வீடியோல போன மாசத்துல 10 உறவுகளுக்கு கிவ் அவே கொடுத்தோம். ஆனா இந்த வீடியோ இந்த மாசம் 12 உறவுகளுக்கு கிவ் அவே கொடுக்க போறோம். அதுவும் இந்த லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது உறவுகளே. எனக்கு பிடிச்ச 12 உறவுகளுக்கு இந்த 1 கிராம் கோல்டு செயின் எல்லாமே தூக்கி கொடுக்க போற உறவுகளே. ஆமாங்க, தூக்கி கொடுக்க போறோம். போன கிவ்அவே வீடியோ 10 பேத்துக்கு கொடுத்தோம். சில உறவுகள் வெற்றி அடைஞ்சு கடைக்கே வந்து வாங்கிட்டு போனாங்க. சில உறவுகளுக்கு கொரியர் பண்ணி விட்டோம். ஆனா இந்த 12 பேத்துக்கு 1 கிராம் கோல்டு செயின், உங்களுக்கு பிடிச்ச செயின் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச டாலர் எடுத்துக்கலாம், நீங்களே செலக்ஷன் பண்ணிக்கலாம். 2000 3000 மதிப்புல 1 கிராம் கோல்டு செயின், முகப்பு செயின், 24 இன்ச், 30 இன்ச், டாலர் வச்சது, டாலர் வைக்காதது, உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்களே செலக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்க செலக்ஷன் பண்ண செயினை உங்களுக்கு தூக்கி கொடுக்க போற உறவுகளே, தூக்கி கொடுக்க போறோம். அதுக்கு என்ன பண்ணணுமா? ஒண்ணு இல்ல உறவுகளே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்க, நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட் எனக்கும் பிடிச்சிருக்குன்னு உறவுகளே, எனக்கு பிடிச்ச 10 கமெண்ட்டை நானே செலெக்ஷன் பண்ண போறேன். இந்த லைக் வாங்கினவங்க அதிக ஃபாலோவர்ஸ்ல கிடையாது. எனக்கு பிடிச்ச 10 கமெண்ட் அழகா நான் போய் படிப்பேன். எந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதுல 12 பேர், அதுவும் எந்த இது இல்லை உறவுகளே, 4 முஸ்லீம் உறவுகள், 4 இந்து உறவுகள், 4 கிறிஸ்துவ உறவுகள், 12 உறவுகளுக்கு இந்த 1 கிராம் கோல்டு செயின் எல்லாமே தூக்கி கொடுக்க போற உறவுகளே, தூக்கி கொடுக்க போற. எல்லாரும் உடனே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, அந்த கமெண்ட் என் மனசுக்கு பிடிச்சிருக்கணும், எனக்கு பிடிச்சா போதும் உறவுகளே. அது இந்த மாசத்தோட கடைசி ஏப்ரல் 30 அந்த வின்னர்ஸ் அறிவிக்கிற உறவுகளே, மிஸ் பண்ணிடாதீங்க. 1 கிராம் கோல்டு செயின் எல்லாம் உங்களுக்கு தூக்கி கொடுக்க போறோம். உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.